10ஆம் வகுப்பு கணிதம் பயிற்சி 7-2 வினாயன் 2 பார்க்கலாம். வினா பாருங்க. 20 சென்டிமீட்டர் விட்டமுள்ள ஒரு உருளை வடிவ கண்ணாடி குவளையில் 9 சென்டிமீட்டர் உயரத்திற்கு நீர் உள்ளது. ஆரம் 5 சென்டிமீட்டர் மற்றும் உயரம் 4 சென்டிமீட்டர் உடைய ஒரு சிறிய உலோக உருளை நீரில் முழுவதுமாக மூழ்கும் போது ஏற்படும் நீரின் உயர்வை காண்க. நாம இதுக்கு படம் வரைஞ்சு புரிஞ்சுக்கலாம். ஒரு உருளை வடிவ கண்ணாடி குவளை இருக்கு. உருளை வடிவ கண்ணாடி குவளை, இதுல 9 சென்டிமீட்டர் உயரத்திற்கு நீர் உள்ளது. இவ்வளவுக்கு நீர் இருக்குன்னு வச்சுக்குவோம். அதுக்குள்ளால ஒரு சிறிய உலோக உருளைய நாம வைக்கிறோம், முழுவதுமாக தண்ணீரில் முழுகுமாறு. பாருங்க, இது அந்த சிறிய உலோக உருளை. இந்த கண்ணாடி உலோக உருளையினுடைய விட்டம் 20 சென்டிமீட்டர். அப்படின்னா இதனுடைய ஆரம் எவ்வளவு இருக்கும்? ஆர் சமம் 10 சென்டிமீட்டர். அடுத்து இதுல 9 சென்டிமீட்டர் உயரத்திற்கு நீர் உள்ளது, அதனால இது 9 சென்டிமீட்டர். இதுக்குள்ள ஆரம் 5 சென்டிமீட்டர் அப்படின்னா இந்த குட்டி உருளை இருக்கு இல்லையா, இதனுடைய ஆரம், இதனுடைய ஆரத்தை நம்ம R1 கூட வச்சுக்கலாம். R1 சமம் 5 சென்டிமீட்டர். இதனுடைய உயரத்தை என்ன சொல்லியிருக்காங்கன்னா நாம H1 எடுத்துக்குவோம். H1 சமம் 4 சென்டிமீட்டர். கேள்வி, இத உள்ள வைக்கும் போது இதனுடைய நீர்மட்டம் கொஞ்சம் உயரும் இல்லையா, இதை விட கொஞ்சம் உயரமாகும். இந்த அளவுக்கு நீர்மட்டம் அதிகமாயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீர்மட்டம் எவ்வளவு உயரமாயிருக்குன்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா இதை நாம ஹெச்ன்னு எடுத்துக்கலாமா? இதை தான் நாம கண்டுபிடிக்க போறோம். இப்போ இந்த நீர்மட்டம் இருக்கு இல்லையா, இந்த அளவு எதுக்கு சமமா இருக்கும்னா நம்ம உள்ள வச்சோம் இல்லையா ஒரு சின்ன உருளை, அதனுடைய கன அளவுக்கு சமமா இருக்கும். உயர்ந்த நீரின் கன அளவு சமம் சிறிய உருளையின் கன அளவு. உயர்ந்த நீரின் கன அளவு அதுவும் உருளை வடிவத்துல தானே இருக்கு. அதுக்கு என்ன ஃபார்முலா? பை R square H சமம் இந்த சிறிய உருளையின் கன அளவு பை R1 square H1. அளவு போடுங்க, பை கேன்சல் ஆயிரும். இப்ப நாம மதிப்பு போடலாம். ஆருங்கிறது 10, 10 ஸ்கொயர் ஹெச், ஹெச் நமக்கு தெரியாது, சமம் R1 5, 5 square into H1, H1ங்கிறது 4. H தான் நமக்கு வேணும். H சமம் 5 ஸ்கொயர் 25 இன்டு 4 பை 10 ஸ்கொயர் கீழே வரும் இல்லையா? 10 ஸ்கொயர் என்ன? 100. 25க்கு 4 100 தானே. 100 100ஓட அடிச்சிட்டீங்கன்னா என்ன கிடைக்கும்? 1. H சமம் 1 சென்டிமீட்டர். ஸோ இந்த உருளைய, இந்த சின்ன உருளைய இந்த தண்ணிக்குள்ளால வைக்கும் போது நீர்மட்டம் எவ்வளவு உயர்ந்தது? 1 சென்டிமீட்டர் அளவு உயர்ந்தது.